அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், ஒரு Kutty😉🤡vlog பார்க்கலாமா? காலையில் ஏஞ்சதும் பூண்டை நங்கு நங்குன்னு தட்ட ஆரம்பிச்சுட்டு இருந்தேங்க.
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
எப்போ பார்த்தாலும் இந்த இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி இப்படி செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. ஸோ இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பூண்டு சட்னி தாங்க காரசாரமாக வச்சுருந்தேன். இடித்த பூண்டு, மிளகாய்த்தூள், உப்பு, நல்லெண்ணெய் ஊற்றி பரட்டி அடிச்சிங்கன்னா 10 தோசை கூட உள்ளே இறங்கும். என் ஹஸ்பண்டுக்கு பெரிய டாஸ்க் கொடுத்துட்டேன்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
இந்த பைனாப்பிள் தோலை உரிக்கிற டாஸ்க்கு தான். சின்ன வயசில் நம்ம சேட்டை பண்ணும்போது நம்ம அம்மாலாம் நம்மளை பார்த்து தோலை உரிச்சுவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த பைனாப்பிள் தோலை உரிக்கிறதும் எனக்கு பெரிய டாஸ்காக தான் இருந்துச்சு.
அந்த வெப்பன் சதி.
எடுடா வெப்பன்ஸு சொல்லி சும்மா பைனாப்பிளை தோலில் சல்லு சல்லுன்னு உரிச்சு போட்டாங்க. சூப்பரான ஜூஸும் போட்டு நாங்கள் குடிச்சிட்டோம். என் அண்ணன் பொண்ணுக்கு சூப்பராக மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நான் சேனலில் என்கேஜ்மெண்ட் வீடியோ ஷார்ட்டாக போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லைன்னாலும் கொஞ்சமாவது நான் மேரேஜ் விலாக் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.